அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். Namthamilar கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் Seeman அவர்களுடைய கட்சியின் சின்னம் விவசாய சின்னம் பறிபோய்விட்டது. அதற்கு காரணம் அவர்கள் சரியான நேரத்தில் சின்னம் கேட்டு விண்ணப்பிக்கவில்லை. அதற்கு முன்னாடியே ஒருத்தர் கேட்டு அவர் ஒரு தேசிய கட்சி என்பதால் அவர் கொடுத்து விட்டோம் என்று தேர்தல் ஆணையம் சொல்லிவிட்டது. நீதிமன்றத்துக்கு மேல் போனாங்க. அங்க நீதிமன்றம் என்ன சொல்லிச்சுன்னா, விவசாய சின்னம் உங்களுக்கு ராசி இல்லை தம்பி, நீங்க வேற சின்னத்தை வாங்கிக்கோங்க, நீங்க வர வேண்டிய நேரத்துல சரியா வராததால் தேர்தல் ஆணையம் எந்த ஒரு தவறும் செய்யவில்லை அப்படின்னு தள்ளுபடி பண்ணாங்க. திருப்பி மேல்முறையீட்டுக்கு போயிருக்காங்க. அங்கேயும் இதே வார்த்தையை தான் சொல்லி நீதிமன்றம் ரஜா போய் களத்துல விளையாடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. இப்போ என்ன விஷயம்னா, இந்த Dhinamalr நாளிதழ், அதை நம்ம வழக்கமா தினமலம் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா அது ஆரிய சித்தாந்தத்தை தன்னுள் அடக்கி கொண்டு வன்மத்தை கக்குகிற ஒரு நாளிதழ். அந்த Dhinamalr நாளிதழ் என்ன பண்ணியிருக்குன்னா, Seeman அவர்கள் தேர்தல் சின்னம் கேட்டு, அதாவது செருப்பு சின்னத்தையாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி தேர்தல் அதிகாரியினுடைய காலிற்கு கீழ் முட்டி போட்டு கெஞ்சுவது போல் ஒரு கார்ட்டூன் படத்தை Dhinamalr 2 நாட்களுக்கு முன்பு வெளியிட்டது. அதுக்கு கீழே அதோட விட்டு இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ஆர்டிக்கல்ல Seeman அவர்கள் செருப்பு சின்னமாவது எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி தேர்தல் அதிகாரியிடம் மண்டியிட்டு மன்றாடி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி எழுத்து வடிவிலும் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். சரி, மானம், சூடு, சொரணை, ரோஷம் இப்படி ஏதாவது இருக்கக்கூடிய தம்பிகள் இதை எதிர்த்து யாராச்சும் காணொலி போடுவார்கள் அப்படின்னு வெயிட் பண்ணி பார்த்தோம். ஒருத்தன் கூட வீடியோ போடல. அதன் பிறகு Sattaidhuraimurugan, Namthamilar கட்சியின் முதுகெலும்பாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு தம்பிகளால் நொட்டப்படுகிற இந்த Sattaidhuraimurugan ஏதாவது பேசுவாரான்னு பார்த்தா, முருகன் என்ன பண்ணியிருக்காப்புல, அப்படியே பின்பக்கமா போய் பல்லுபடாம பார்த்து அண்ணாமலைக்கு செஞ்சு விட்டுட்டு அண்ணாமலை ரொம்ப நல்லவர் வல்லவர் அப்படின்னு புகழ்ந்து பேசிவிட்டு வந்திருக்கிறார். நீங்க பல்லு படாம செல்லுங்க செய்யுங்க, இல்ல பல்ல கழட்டி வச்சுட்டு செய்யுங்க, எப்படி வேணாலும் செய்யுங்க. ஆனா Namthamilar கட்சியின் ஒருங்கிணைப்பாளரை ஒருத்தர் இப்படி அசிங்கப்படுத்தி தினமலர்ல கார்ட்டூன் போட்டிருக்கான். அதை எதிர்த்து ஒருத்தர் கூட பதிவும் போடல, ஒரு எதிர்ப்பு குரலும் கொடுக்கல. Namthamilar கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கும் இது தெரியுமா? காலையில எழுந்தா பேப்பர் படிக்கணும் தம்பி. முதல் வேலையா காலையில எழுந்து பேப்பர் படிக்கணும். அதுக்கப்புறமா அடுத்த வேலைகளை நம்ம செய்யணும். நாட்டு நடப்பு என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். அப்பதான் அறிவை வளர்த்து கொள்ள முடியும் தம்பிகளே. அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க. வாட்ஸ்அப்லயும் ஃபேஸ்புக்லயுமே தலையை உள்ள விட்டு இருக்க கூடாது. வெளி உலகத்தில் என்ன நடக்குது, உண்மை சம்பவங்கள் என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். Sattaidhuraimurugan தன்னை பற்றி NIA விசாரணையில் ஆதாரங்கள் சிக்கி இருக்கிறது, Namthamilar கட்சியை உடைக்கப் போகிறார் அப்படி என்று தினகரனும் தினமலரும் எழுதிய போது கிட்டத்தட்ட 1 மணி நேரம் முக்கி வீடியோ போட்ட Sattaidhuraimurugan தன்னுடைய தலைமையாக தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிற சீமானை குறித்து இப்படி ஒரு கேவலமான ஒரு கார்ட்டூனை Dhinamalr போட்டிருக்கு. அதற்காக ஒரு வீடியோ சாட்டையில் போட்டிருக்காரான்னு தேடி பார்த்தா ஒண்ணுமே இல்லை.
ஆக சீமானுக்காக போராட தம்பிகளும் தயாரா இல்லையா, இல்ல கட்சியில் இருக்கக்கூடிய மேல்மட்ட தளத்தில் இருக்கக்கூடியவர்களும் தயாராக இல்லையா அப்படின்றது நமக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா இந்த தம்பிகள் வந்து இந்த கமெண்ட் போடுறதுல ரொம்ப வேகமா ஓடியாந்து முட்டி கீழே விழுற தம்பிகள் தான் இந்த தம்பிகள். சீமானை குறித்து ஏதாவது பேசிவிட்டார்கள், அவதூறு சொல்லிவிட்டார்கள், ஏய் உண்மையை சொன்னாலே முட்டுறீங்க. ஒருத்தன் தைரியமா Seeman செருப்பு சின்னத்தையாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி முட்டி போட்டு தேர்தல் ஆணையத்திடம் மண்டியிட்டு கெஞ்சுவது போல ஒரு கார்ட்டூனை போட்டு அதை வெளியிட்டு இருக்கிறார். அதற்கு ஒருத்தர் கூட கண்டனம் தெரிவிக்கல, ஒருத்தர் கூட எதிர்த்து வீடியோ போடல, ஒரு பதிவு ஒரு சின்ன துரும்ப கூட கிள்ளி போடல. நீங்க என்ன பண்றீங்க, சின்ன அது ஒரு பரபரப்பு தம்ப்நெயில் வச்சு ஒரு வீடியோ ஒன்று போடுறீங்க. சின்னம் இல்லாமல் வாக்கு கேட்டு புரட்சியை ஏற்படுத்திய Namthamilar கட்சி. என்ன புரட்சியை ஏற்படுத்துறீங்களோ, சொரியாசிஸ் ஏற்படுத்துறீங்களோ ஒண்ணுமே தெரியல. ஏன்னா Namthamilar கட்சி என்பது நம்ம ஆரம்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டு வரோம், பாஜகவினுடைய B team B team B டீம்னு. ஏன் தெரியுமா? இன்றைக்கு வரை Seeman அவர்களால் மோடியையோ அமித்ஷாவையோ அந்த கட்சியினுடைய தலைமையையோ ஒரு வார்த்தை சொல்லி விமர்சிக்கவில்லை. பாவம் அண்ணாமலை அவர் என்ன சார் பண்ணுவாரு? Seeman இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறாரு, அண்ணாமலை அவர்கள் தமிழகத்தினுடைய மேனேஜர், அதாவது பாரதிய ஜனதா கம்பெனி அந்த கட்சியுடைய மேனேஜர் தான் அண்ணாமலை அப்படின்னு அவர் வந்து ரொம்ப ஏளனமா விமர்சனம் செய்துவிட்டு இப்ப என்ன சொல்றாருன்னா, எங்களுடைய சின்னத்தை முடக்கியதே இந்த அண்ணாமலை தான், நான் அண்ணாமலை ஒரு கை பார்க்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப உக்கிரமாயி பேசிக் கொண்டிருக்கிறார், பேட்டி கொடுக்கிறார். ஆனால் மேனேஜர் சார் அவரு, உங்களுக்கே தெரியும் அவர் ஒரு மேனேஜர். நீங்க நேரடியாக முட்டணும்னா நாக்பூர்லயோ அப்படி இல்லைன்னா மோடி அவர்களையோ அமித்ஷா அவர்களையோ விமர்சித்து, நட்டா அவர்களையோ விமர்சித்து உங்களால் பேர் சொல்லி பேச முடியுமா? பேர் சொல்லி விமர்சிக்க முடியுமா? அந்த தெம்பு திராணி சீமானுக்கு இருக்கான்னு கேட்டா நிச்சயமா இல்லை அப்படின்றத என்னுடைய பகிரங்க பதிவு. இந்த தம்பிகள் வந்து என்ன நீங்க குதிச்சு தலைகீழ தூக்கு மாட்டின்னு தொங்கினாலும் இதுதான்ப்பா உண்மை, இதுதான் நிதர்சனமான உண்மை. Seeman அவர்களால் பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து பேச முடியாது, வாயளவுல கூட பேச முடியாது. தாமரை சின்னத்தை முடக்குவேன், நான் வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுப்பேன். ஆல்ரெடி தூத்துக்குடியில ஒருத்தர் வந்து வழக்கை போட்டு அந்த வழக்கு விசாரணைக்கு வந்துருச்சு. அந்த வழக்குல நீங்கள் ஒரு நபராக போய் சேர்ந்து கொள்ளலாம். அதை கூட உங்களால செய்ய முடியாது சார். நீங்க செஞ்சுதான் பாருங்களா, ஒரே ஒரு பெட்டிஷனை போட்டு பாருங்களா நீதிமன்றத்துல. Namthamilar கட்சி சீமானுடைய நிலைமை மட்டும் என்னன்னு பாருங்க. அதாவது விஜயலட்சுமி அவர்கள் வந்து என்னை Seeman ஏமாற்றி விட்டார் அப்படின்னு தமிழ்நாட்டுல புகார் கொடுக்குறாங்க. சத்தியம் தொலைக்காட்சியில முக்தார் அவர்கள் விஜயலட்சுமி வச்சு ஒரு பேட்டி எடுக்கிறாரு, அந்த பேட்டியை ஒளிபரப்பு செய்கிறாரு. இப்படி சீமானை எப்படி நீங்க அசிங்கப்படுத்துற மாதிரி பேட்டி எடுத்து அதை வெளியில போடுவீங்க அப்படின்னு சொல்லி சத்தியம் டிவி சேனல் வாசல்ல போய் நின்று அப்படியே கத்தி கூப்பாடு போட்ட இந்த தம்பிகள் Dhinamalr வாசல்ல போய் நிக்க உங்களுக்கு தெம்பு திராணி இருக்கா? உங்களால ஒரு பதிவு போட முடியல, உங்களால ஒரு வீடியோ கண்டன வீடியோ போட முடியல. உங்கள் கட்சியினுடைய முக்கிய முதுகெலும்பு இவர் தான் எங்களுக்கு எல்லாமே, இவர் இல்லைன்னா எதுவுமே இல்லை, சீமானுக்கு ஒட்டுமொத்தமா எல்லாமே இவர் தான் அப்படின்னு சொல்ற Sattaidhuraimurugan பல்ல கழட்டி வச்சுட்டு போய் எங்க பல்லு பட்டுருமோ அப்படின்னு சொல்லிட்டு கழட்டி வச்சுட்டு போய் அண்ணாமலைக்கு எண்ணெயை போட்டு உருவி நல்லா வாசிச்சுட்டு வந்திருக்காரு.
அண்ணாமலை நல்லவர் வல்லவர்னு. அவருக்கு ஏன் நீங்க தான் பேப்பர் பாக்குறதில்ல, படிக்கிறது இல்ல, அவர் படிப்பார்ல, அவர் பாப்பார்ல, அவர் வந்து தனக்கு ஒரு பிரச்சனை போது வீடியோ போட்ட அந்த Sattaidhuraimurugan சீமானை கேவலமாக செருப்பு சின்னமாச்சு கொடுங்கன்னு முட்டி போட்டு கையேந்துகிற அந்த கார்ட்டூனை போட்ட தினமலரை கண்டிச்சு ஒரு ஆர்ப்பாட்டம் கூட நாத்தாக்கா சார்பில், அப்படியே நாத்தாக்கான்னு சொன்ன ஒரு மாதிரி நாத்தம் அடிக்குது இல்ல, Namthamilar கட்சி சார்பில் ஒரு வீடியோ போட முடியல. ஆனா நீங்க ஆட்சியை பிடிச்சிருவோம், புரட்சியை ஏற்படுத்திடுவோம். டேய், ஒரு என்ஐஏ சோதனை வந்ததுக்கு நாங்கள் வந்து ஈழத்தெல்லாம் ஆதரிக்கல, புலிகளை நாங்கள் ஆதரிக்கவில்லை, ஈழத்துக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு மண்டி போட்ட அந்த கூட்டம் தான் இன்றைக்கு நாக்பூரில் இருந்து வருகிற எலும்பு துண்டுகளுக்காக Seeman அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு தரம் கெட்ட ஈன அரசியலை செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு நம்ம வந்து ஒவ்வொரு தடவையும் தெளிவுபடுத்திக்கிட்டே இருக்கும். Seeman எல்லாத்துக்கும் முக்கி பேசுவாரு, சக்தி மசாலா முக்கி பேசுவாரு, ஆதார் என்ன ஆதார் என்ன அடையாளம் முக்கி பேசுவாரு, தமிழ் செத்தே போயிடுவாரு. ஆனால் செருப்பையும் சீமானையும் ஒப்பிட்டு செருப்பால் அடிச்ச மாதிரி ஒருத்தன் கார்ட்டூன் போட்டிருக்கான். அதற்கு எதிர்த்து பேச தெம்பு திராணி இல்லாத ஒரு தலைமை, அவர் தலைமைக்காக குரல் கொடுக்கக்கூடிய அந்த வலிமை இல்லாத ஒரு இரண்டாம் கட்ட தலைவர்கள், அதையும் தாண்டி கட்சி உறுப்பினர்கள், இப்படி ஒரு கேவலமான நிலை தான் Namthamilar கட்சியில் வந்து இருக்கு. தம்பி, சுயமரியாதை ரொம்ப முக்கியம். சுயமரியாதை இல்லாதவன் மனிதனாக வாழவே தகுதி இல்லாதவன். ஒரு சின்ன குட்டி கதையை மட்டும் நான் சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். மிகப்பெரிய ஒரு செல்வந்தன், அவங்க கிட்ட வந்து வேலைக்கு 2 பேர் போறாங்க. வேலைக்கு போன உடனே அந்த செல்வந்தன் சொல்றாரு, அதாவது நான் போட்டிருப்பது தங்கத்தாலான செருப்பு, இந்த செருப்பை யார் துடைத்து பத்திரமாக தினமும் என் காலில் போட்டு விடுகிறார்களோ அவருக்கு தான் என்னிடத்தில் வேலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த செல்வந்தன் சொல்றான். அப்போ ஒருத்தன் கொஞ்சம் கூட யோசிக்காம காலை என்ன துடைக்கிறது, செருப்பு என்னங்க துடைக்கிறது, உங்க காலையும் சேர்த்து நான் துடைப்பேன் அப்படின்ற ரீதியில உடனடியாக அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டான். இன்னொருத்தர் ஆஹா இதெல்லாம் நமக்கு முடியாது அப்படின்னு சொல்லி அங்கிருந்து விலகி போய் சுயமரியாதையோடு சொந்தமாக தொழில் செய்து நல்ல ஒரு உயர்ந்த இடத்துக்கு வரார். உயர்ந்த இடத்துக்கு வந்து அவருக்கு கீழே அவரை மாதிரியே சுயமரியாதையோடு பல பணியாட்களை, அதாவது தனக்கு சமமாக எல்லாரையும் நடத்துறார். இந்த கதையை நான் எதுக்கு சொன்னேன்னா, அந்த செல்வந்தன் தான் ஆரிய கூட்டம். அங்க போய் அடிமை சேவகம் செய்கிறது வந்து அந்த செருப்பை தொடச்சி காலையும் நக்கி பிழைப்பு நடத்துவதற்காக தமிழ்நாட்டில் இருந்து நிறைய கூட்டம் இருக்கு. அதில் ஒருவர் தான் Namthamilar கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் Seeman. அங்கிருந்து வெளியே வந்தார் தெரியுமா ஒருத்தர், அவர் யார் தெரியுமா? அவர் தான் சுயமரியாதைக்கு சொந்தக்காரன், விடுதலை வாங்கி கொடுக்க வேண்டும் என்று விடுதலை வேட்கையோடு போராடிய ஒப்பற்ற தலைவன் தந்தை பெரியார். அந்த இடத்தில் புரட்சியாளர் அம்பேத்கரையும் நாம் ஒப்பிட்டு பார்க்கலாம். தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர் ரெண்டு பேருமே சுயமரியாதையோடு வெளியில் வந்து தனக்கான ஒரு இடத்தை வந்து பிடித்து கொண்டு தனக்காக அந்த மக்கள் இந்த மாதிரி போய் அடிமை கூட்டமாக கடைசி வரைக்கும் இருக்கக்கூடாது அப்படின்னு போராடி சுயமரியாதையை எல்லாருக்கும் ஊட்டி அவர்களை சுயமரியாதையோடு இன்று வரைக்கும் வாழ வைத்திருக்கிறார். அதில் ஒருத்தன் நானும். இப்படி சுயமரியாதையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்களை பார்த்து, திராவிட சித்தாந்தத்தை பார்த்து செருப்பை தொடச்சி காலை நக்கி ஈனப்பழப்பு பழைச்சு நாக்பூர்ல இருந்து வருகிற எலும்பு துண்டுக்காகவும் இந்த ஆரிய பார்ப்பன கும்பல் போடுகிற எச்சை காசுக்காகவும் இப்படி வேலை செய்து கொண்டிருக்கிற கட்சியை சார்ந்தவர்கள் எங்களை திராவிட சித்தாந்தத்தை விமர்சிக்க தகுதியே இல்லாதவர்கள். தொடர்ச்சியாக Namthamilar கட்சி வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டே இருக்கு அப்படின்றதுக்கு என்ன காரணம் என்னன்னா, நேர்மை இல்லை, கொள்கை இல்லை, அவர்களிடத்தில் உண்மை இல்லை. தலைமை வந்து நேர்மையாக இருந்தால் எதிர்த்து போராடலாம், சண்டமாருதம் செய்யலாம். ஆனா அங்க நேர்மை இல்லை. கையை நீட்டிட்டா, ஒருத்தங்கிட்ட கையை நீட்டிட்டா அவனுக்கு அடிமையாகத்தான் கடைசி வரைக்கும் இருக்கணும். அந்த இடத்தை வந்து மீட்டு வெளியில வர முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலையில் தான் Namthamilar கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் Seeman மாட்டிக் கொண்டிருக்கிறார். பாஜகவை எதிர்த்தும் பேச முடியாது, பாஜகவை எதிர்த்து அரசியலும் செய்ய முடியாது. ஏன்? பாஜக தலைமையின் பேரை கூட சொல்லி மோடி, அமித்ஷா, நட்டா அப்படின்னு சொல்லி விமர்சனம் செய்ய முடியாது. அப்படி சும்மா பெயரளவில் வந்து நீங்க பார்த்திருக்கலாம், மோடியை வீழ்த்துவது என்னால் முடியாத காரியம், உன்னால் எப்படி முடியும்? எங்களால் முடியும், தந்தை பெரியாரின் பேரன்களால் முடியும், முத்தமிழ் டாக்டர் கலைஞரின் அந்த உடன்பிறப்புகளால் முடியும். போராடுவோம், வெற்றி கிடைக்கும் வரை போராடுவோம். ஆனா இவ்வளவு ஆவேசமாக ரொம்ப உக்கிரமாக பேசக்கூடிய இந்த Seeman மோடியை வீழ்த்த என்னால் முடியாது அப்படின்னு சொல்லி ஒப்புக்கொண்டார் என்றால் அதுக்கு முக்கிய காரணம் கையை நீட்டிட்டாரு. முட்டியை போட்டு கையை நீட்டி நாக்பூர் கிட்ட எஜமா நீங்க கொடுங்க அப்படின்னு வாங்கிட்டாரு. வாங்கின காசுக்கு விசுவாசமா இருந்துதான் ஆகணும். அப்படி இல்லைன்னா அதனுடைய விளைவை நம்ம சந்திக்க நேரிடும். கட்சியாவது மண்ணாங்கட்டியாவது, தம்பியாவது ஆம குஞ்சாவது, எது எப்படி போனாலும் எனக்கு கவலை இல்லை. எவன் வெளியே போனாலும் அதை பத்தி எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு சுயநலவாதி, சுயமரியாதை கொஞ்சமும் இல்லாத ஒரு மனிதர் தான் Seeman. அவர் பேசுகிற பேச்சை நம்பி இன்னமும் அங்கே இருக்கிற இன்னும் சில நல்ல தம்பிகளை நினைத்துத்தான் நமக்கு வருத்தமாக இருக்கிறது. பல பேர் உண்மை தெரிஞ்சு அங்கே சுத்திக்கிட்டு இருக்கான். அவனும் Seeman கணக்குத்தான். அவனை பத்தி எல்லாம் எங்களுக்கு கவலையே இல்லை. ஆக சுயமரியாதை என்பது ஒன்று உங்களுக்கு இருந்ததுன்னா, உங்களுக்கு அந்த சுயமரியாதை வந்துவிட்டால் உங்களுக்கு உண்மை நிச்சயமாக ஒரு நாள் புரிந்துவிடும். கேள்வி கேட்கிற அறிவு வந்துவிடும். கேள்வி கேட்கிற அறிவு வந்தால் பதில் உங்களுக்கே தெரிந்துவிடும். அந்த ஒரு விஷயம் நடக்கக்கூடாது என்றுதான் ஆரிய பார்ப்பன கூட்டமும் அதற்கு அடிமை சேவகம் செய்து கொண்டிருக்கிற இந்த Seeman போன்ற, அண்ணாமலை போன்ற, எச் ராஜாக்கள் போன்ற, எல் முருகன் போன்ற, வானதி சீனிவாசன் போன்ற பல பேர் இங்க சுத்திக்கிட்டு இருக்கான். ஆனா எத்தனை பேர் சுத்தினாலும் தந்தை பெரியாரும் புரட்சியாளர் அம்பேத்கரும் ஏற்படுத்திய அந்த விழிப்புணர்வு, அந்த சுயமரியாதை உணர்வு என்றைக்கும் வீண் போகாது. அது சுடர்விட்டு எரிந்து கொண்டேதான் இருக்கும், கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கும். இப்படி செருப்பு படம் போட்டா சும்மா பார்த்துக்கிட்டுலாம் இருக்காது, அதற்கான தக்க பதிலடியை கொடுக்கும். ஆக தம்பிகள் எங்க நாங்களும் தேடுறோம். இதுக்கப்புறமாச்சும் இந்த காணொலியை பார்த்த பிறகாவது யாராவது இந்த Dhinamalr ஐ கண்டித்து விமர்சித்து பேச உங்களுக்கு தைரியம் இருக்கிறதா? அப்படி பேசினால் நீங்கள் கட்சியில் இருப்பீங்களா? Seeman உங்களை வைத்திருப்பாரா? இல்ல கிரீஸ் டப்பா கணக்கில் எட்டி உடைச்சு வெளியே தள்ளுவாரா? அப்படி என்பதை நாங்க பார்க்க ரொம்ப ஆவலாக இருக்கிறோம் அப்படி என்பதை கூறிக்கொண்டு இன்னும் ஒரு காணொலி உங்களை நான் சந்திக்கிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey 007 தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.